என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற இந்த விஷயம்தான் நடக்கப் போகின்றது. யார் நினைத்தாலும் இனி அதனை தடுத்து நிறுத்திவிட முடியாது. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு நான் முன்கூட்டியே தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது இந்த தெய்வத்திற்கு முதலில் நன்றி சொல். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு விடியும் பொழுதும் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம். ஒவ்வொரு நாளும் விடுகிறது என்றால் அது தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கின்ற மீண்டும் ஒரு புதிய வாய்ப்பு. நேற்று நீ செய்த தவறுகளை எல்லாம் மீண்டும் சரி செய்து கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏதேனும் தவறுகள் இருக்கிறது என்றால் அதை மீண்டும் சரி செய்து விடவே முடியாதா என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் அந்த தவறுகளை எல்லாம் சரி செய்து அப்படி மீண்டும் அதிலிருந்து நீ எப்படி ஒரு வெற்றியை பெற நினைத்தாயோ அல்லது எப்பேற்பட்ட ஒருவரினுடைய மனதை நீ உன் வசமாக்க நினைத்தாயோ அதை மீண்டும் நீ உன் வசமாக்கிவிட வேண்டிய நேரம். உன்னை சுற்றி உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும், ஏதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்து உன்னோடு உன் அம்மா நான் வருகின்ற வேளைகளில் எப்பொழுதும் நான் கொடுக்கின்ற இந்த வாய்ப்பை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை தடுமாறி நிற்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உன்னை தடுமாறச் செய்யாமல் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? அதுபோல இன்று இந்த நேரத்தை உனதாக்கி கொண்டு இந்த சூழ்நிலைகளை உன் வசமாக மாற்றிக்கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை மனநிறைவோடு நீ இருக்க வேண்டும். உன்னுடைய மனது யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணம் கொண்டு தெளிவான விஷயம் கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன் அம்மாவின் அன்பு உன்னை எப்பொழுதுமே மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்த பிள்ளையாக இருந்திருந்தால் எந்த சூழ்நிலையிலும் எதையும் கடந்து வந்து விடுவாய். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எந்த விஷயங்களையும் தாண்டி நீ வந்து விடுவாய். இனி நடந்தது நடக்கட்டும் என்றிருக்காமல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய தெளிவான கவனத்தை நீ கொண்டு வந்து விடுவாய். உன்னை சுற்றிலும் இத்தனை துன்பங்களையும் தந்து உன்னை வேதனைப்படுத்திய இந்த மனிதர்களுக்கு நீ செய்கின்ற சில விஷயங்கள் மிகப்பெரிய பாடமாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை, சட்டென்று ஒரு நொடியில் எதையும் மாற்றிவிட முடியாது. ஆனால் எல்லாவற்றையும் மாற்றும் பொழுது உனக்கே உன் மீது ஒரு நம்பிக்கை வரும். நம்மால் கூட இப்படியெல்லாம் செய்ய முடிகிறதா? நம்மால் கூட இந்த விஷயங்களை எல்லாம் சாதிக்க முடிகின்றதா? நமக்கு எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலைதானே இருந்தது என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றிவிடும். என் குழந்தையை, உன்னோடு இதுவரையிலும் நான் உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இனி ஒவ்வொரு நாளும் உன்னை தெளிவுபடுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சரி செய்து விட வேண்டும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மீண்டும் மீண்டும் உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் முழுமையாக கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தர நினைக்கின்றதோ, நம்மை சுற்றி வந்த இந்த வாழ்க்கை நமக்கு எந்த விஷயத்தை கொடுக்க நினைக்கின்றதோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையாக்கி நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். மன மகிழ்ச்சியோடு நாம் எதையும் செய்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்முடைய மனது எந்த எண்ணத்தில் இந்த வாழ்க்கையில் அது வேண்டும் இது வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றதோ அதுபோல எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை இந்த வாழ்க்கை தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே இல்லாதவர்கள் அங்கே போராடி ஜெயிக்க நினைக்கும் பொழுது உனக்கு உன் அம்மா நான் இருக்கிறேன் எனும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் போராடுவதற்கு என்ன கஷ்டம்? இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்வதற்கு உனக்கு என்ன கஷ்டம்? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எல்லாமுமாக உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ நல்லபடியான மாற்றத்திற்குள் கொண்டு வந்து விட்டாயானால் எல்லாமுமாக உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருவது போல இந்த வாழ்க்கையில் வேறு எந்த விஷயங்களும் உனக்கு எதையும் நடத்தியதில்லை. இனிமேலும் நீ இதை தாண்டி செல்லவும் மற்ற விஷயங்களை கடந்து வரவும் நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு யோசித்தால் அது போதும். எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும். என் குழந்தையே, வாழ்க்கையில் தனக்கென்று உதவி செய்ய யாருமே இல்லாத மனிதர்கள் அடுத்தடுத்த நிலையை தன்னுடைய சொந்த முயற்சியாலும் தன்னுடைய நல்ல எண்ணங்களாலும் கொண்டு செல்கிறார்கள். அடுத்தவர்களின் மீது பொறாமை இல்லை. அவன் முன்னேறுகிறான், இவன் இதை செய்கிறான், அவன் அதை வைத்திருக்கிறான் என்பது போன்ற போட்டிகளும் பொறாமைகளும் இல்லாமல் முன்னேறி கொண்டே இருக்கின்றார்கள். உனக்கு உன் வராகி நான் உறுதுணையாக நிற்கின்றேன். அப்படியானால் முன்னெடுத்து வைத்த காலை நீ ஒருபோதும் பின்னெடுத்து வைக்கக்கூடாது. எந்த இடத்தில் முட்டி மோதினாலும் சரி, மீண்டும் பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு தடங்கல்கள் வரவில்லை என்றால்தான் அது ஆச்சரியம். தடங்கல்கள் வந்தால் அதற்காக நாம் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ சரியாக பயணிக்கிறாய், உயிர்ப்போடு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துச் செல்கிறாய் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அத்தனை விஷயங்களையுமே நாம் நல் மனதோடு எடுத்துச் செல்கின்ற காலகட்டம். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நாம் தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து நமக்குரிய மாற்றங்களையும் நமக்குரிய திருப்பங்களையும் நாம் தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டம். நீ நினைத்தால் இந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களும் என்றோ உன் வாழ்க்கையை மாற்றி இருக்கும். ஆனால் எதிலும் கவனம் இல்லாமல், எதையும் பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் ஈடுபாடு இல்லாமல் நீ இருந்ததன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு பல விஷயங்கள் முழுமையாக உன்னை வந்து சேராமல் போனதற்கு காரணம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி நீ வருத்தப்படாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த நொடியிலும் உனக்கான மாற்றங்களும் உனக்கான திருப்பங்களும் நிச்சயமாக இனி உன்னை நல்வழிப்படுத்தட்டும். தேவையில்லாத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை எடுத்துச் சொல்லி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ வேண்டும் என்று நினைத்தது எல்லாம் இனி எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு கஷ்டத்திலும் இருந்தும் என் பிள்ளை மீண்டு வருகின்றாய். உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, பல காலமாக நீ செய்து வந்த ஒரு முயற்சிக்கான பலன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்றது. பல முறை நீ செய்த ஒரு விஷயத்தில் உனக்கு கிடைத்த தோல்வி இன்று உனக்கு மாபெரும் வெற்றிக்கு காரணமாக அமையப் போகின்றது. தோல்விகள் என்று எண்ணி கலங்கிய நேரம் இதுதான் வெற்றிக்கு முதல் படி என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. என் பிள்ளை, நீ ஏக்கம் கொண்ட விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் அதற்கு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? முயற்சி கொண்டு நாம் ஒரு விஷயத்தில் வெற்றி பெற நினைத்தோமானால் இந்த வாழ்க்கை அந்த வெற்றியோடு சேர்த்து வைத்து உனக்கான பேரதிசயங்களை எப்பொழுதுமே உனக்கு நடத்தி தரும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்னவாக மாறும், ஏதுவாக மாறும் என்பதனை நீ உணர வேண்டும். நம்பிக்கை கொண்டு நாம் நல்வழியை தேட வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து நீ இனிமேல் உன்னுடைய வெற்றிக்கு முன் வந்து நிற்க வேண்டும். உன்னை மகிழ்ச்சியோடு நான் எதிர்கொள்கின்ற இந்த நேரத்தில் எப்பொழுதுமே நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து சந்தோஷப்படுகின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சாதிப்பதற்கு பிறந்த குழந்தைகள், எல்லா உண்மைகளையும் முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு பிறந்த குழந்தைகள், இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் சரி செய்து தன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெளிவுபடுத்தி எப்பொழுதும் முழுமையான மாற்றங்களோடு நல்லபடியாக வாழ்வதற்கான குழந்தைகள். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் உன்னை நான் காண விரும்புகின்றேன். என் பிள்ளை, நீ மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்காக பிறந்த குழந்தை. மாபெரும் சக்தியாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் நிற்கிறேன். இனிமேல் கவலைப்படாதே. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே நான் உன் வசமாக்கி கொடுக்கின்றேன். என் குழந்தை, நீ யோசிப்பது எல்லாமுமே உன் தாயானவள் நான் அறிவேன். நீ என்னவாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதை நீ அறிவாய். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நானும் நீயும் சேர்ந்து ஒரு விஷயத்தில் இறங்கும் பொழுது அந்த இடத்தில் எந்த தவறுகளும் ஒருபோதும் நடந்துவிடக்கூடாது. எந்த ஒரு மாற்றங்களும் அந்த இடத்தில் ஒருபோதும் நடந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது, உன்னை தேடி நான் வரும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நீ நடத்தினால் அது போதும். நல்லது நடந்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ உணரத்தான் போகின்றாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது, உன்னை தேடி வந்து நான் உனக்கான விஷயங்களை தரும் பொழுது, எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ ஒரு நொடி பொழுதிலும் எதற்காகவும் பின்தங்கிவிட நினைக்க வேண்டிய நேரம் இல்லை. நீ முன்னேற வேண்டிய நேரம், உனக்குரிய வெற்றியை என்னிடத்தில் பரிசாக கொடுக்க வேண்டிய நேரம். என் குழந்தையினுடைய மனது யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டிய தருணம். யார் என்ன நினைத்தால் உனக்கென்ன? யார் யார் என்ன பேசினால் உனக்கென்ன? உன்னை பழி சொல்பவனும் உன்னை வேண்டும் என்றே தீய பாதையில் நடத்துபவனும் ஒருபோதும் உனக்கு நல்ல வழி சொல்ல வரமாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. அவரவர் வாழ்க்கை அவரவர்களுக்கு வேண்டிய ஒரு பாடத்தை நல்லபடியாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை தேவையில்லாத நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொள். நான் இருந்து உன்னை வழி நடத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி வந்து உன் அம்மா உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் இனி எல்லாவற்றிலும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய அத்தனையுமாக உன்னை பேரானந்தப்படுத்த நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாமும் நல்லபடியாக நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த வெற்றியை விட உனக்கு நான் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் கொடுத்து உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தப் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா நிலையிலும் நமக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் நமக்கான நன்மைகளை தருகிற நேரம் நீ எக்காரணம் கொண்டும் தெய்வத்தை வணங்க மறக்காதே. இனி உன் வாழ்க்கை நிச்சயமாக நீ நினைத்தது போல மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.